கல்கரியில் மசாஜ் தெரபிஸ்ட் ஒருவர், அதாவது அவர் பயிற்சி மாணவராக இருக்கின்றார், பெண் ஒருவர் மீது முறையற்ற தொடுகைகளை மேற்கொண்ட குற்றச்சாட்டிலே தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். காவல்துறையினருடைய கூற்றுப்படி கடந்த மாதம் இந்த பாலியல் சுரண்டல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. Professional Institute of Management and டெக்னாலஜியினுடைய massage therapy கிளினிக்கு மசாஜ் செய்வதற்காக ஒரு பெண் ஒருவர் கடந்த மாதம் சென்றிருக்கின்றார். இந்த கிளினிக்கிலே இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவரினால் அவருக்கு மசாஜ் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்போது பொருத்தமற்ற முறையிலே அந்த பெண்ணை பல தடவைகள் அந்த மாணவர் தொட்டு அவருக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. பெண் இந்த விவகாரத்தை கிளினிக் ஊழியர்களிடம் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து உள்ளக விசாரணை தொடங்கப்பட்டு காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. குற்றம் சாட்டப்பட்ட 21 வயதான மாணவருக்கு எதிராக தற்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அவர் வருகின்ற புதன்கிழமை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.